அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சனிக்கிழமை இரவு 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ள உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்காக, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீர்வதற்காக இந்த ஒரு அற்புதமான நீர் வழிபாடு செய்து பாருங்கள். இந்த வழிபாட்டின் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் தீரும். சனிக்கிழமை மாலை நேரம் அமாவாசை திதி இருக்கின்றது. சனிக்கிழமை மாலையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரம் வரை நமக்கு அமாவாசை திதி இருப்பதனால் சனிக்கிழமை இரவு 8 to 9 மிகவும் சக்தி வாய்ந்த நேரம். இந்த நேரத்தை கடன் பிரச்சனை, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். நகை அடமானத்தில் இருக்குது அப்படின்னாலும் நம்ம இந்த நேரத்தை பயன்படுத்தி இந்த வழிபாடு செய்து பாருங்கள். உங்களுடைய நகையும் மீட்க முடியும், உங்களுடைய வருமானமும் அதிகரிக்கும், கடன் பிரச்சனையும் தீரும். எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் இந்த வழிபாடு அப்படிங்கிறத பார்க்கலாம். varahi அன்னைக்கு பொதுவாகவே அமாவாசை திதி ரொம்ப சிறப்பானது. இந்த வழிபாடு சனிக்கிழமை மாலை வழிபாடு செய்யலாம், ஞாயிற்றுக்கிழமை காலையும் வழிபாடு செய்யலாம், மாலையும் வழிபாடு செய்யலாம். எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, varahi அன்னைக்குன்னு ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அது நெய் தீபமாக இருக்கலாம், நல்லெண்ணெய் தீபமாக இருக்கலாம். varahi அன்னை படமும் சிலை இல்லாதவர்கள் கூட ஒரு அகல் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. சனிக்கிழமை இரவு 8 to 9க்குள்ளே செய்யணும். கடன் பிரச்சனை இருப்பவர்கள் நார்மலாக நான் பூஜை மட்டும் அமாவாசை திதிக்கு பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் மாலை 6 மணிக்கு கூட நீங்கள் செய்து கொள்ளலாம். ரொம்ப சிறப்பானது. இது ஒரு அற்புதமான பரிகாரம் தான். varahi அன்னைக்கு தீபம் ஏற்றி வைத்துட்டு நீங்கள் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அது சில்வர் டம்ளராக இருக்கலாம், பித்தளை டம்ளராக இருக்கலாம், கண்ணாடி டம்ளராக இருக்கலாம். ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. அந்த தண்ணீரில் நம்ம சேர்க்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா, 3 கல் உப்பும் 3 கிராம்பும் சேர்க்க வேண்டும். கல்லுப்பை எண்ணி எடுங்க, 3 சேர்க்க வேண்டும், 3 கிராம்பு. கிராம்பு நன்றாக இருக்க வேண்டும், அந்த மொட்டுக்கள் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும். உடைந்ததாக எடுக்காமல் நன்றாக இருக்கிற கிராம்பை 3ம் 3 கல்லுப்பும் அந்த நீருக்குள்ளே போட்டு varahi எண்ணெய் பாதத்துக்கிட்ட வச்சுருங்க, அல்லது விளக்குக்கிட்ட வச்சுருங்க. நீங்கள் அந்த கல்லுப்பும் கிராம்பும் போடும்போது என்னுடைய நகை என் கைக்கு வர வேண்டும், கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படிங்கிறத varahi எண்ணெய்ட்ட மனம் முருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த 2 பொருள் தான் சேர்க்க வேண்டும். அந்த தண்ணீரில் சேர்த்துட்டு நீங்கள் varahi எண்ணெய் பாதத்தில் வச்சுட்டு மறுநாள் காலையில் தான் இதை எடுக்கணும். எடுத்துட்டு நீங்கள் காலையில் எப்போ வேணாலும் எடுக்கலாம், இந்த நேரம் தான் எடுக்கணும் அப்படின்னு இல்லை. அன்றைய இரவு முழுவதும் அந்த இடத்துல இருக்கணும். அதுக்கப்புறம் மறுநாள் காலையோ அல்லது மாலையோ நீங்கள் எடுத்து நீங்கள் சிங்கில் விட்டுறலாம். மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடு இந்த வழிபாடு. செய்து பாருங்கள், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். ஒரு அற்புதமான வழிபாடு. varahi அன்னையை மனசில் நினச்சிக்கோங்க. தாய் தான் உங்களுடைய பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து வைப்பாங்க.
அவங்க உங்களுக்கு வருகின்ற பிரச்சனையும் சரி, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் சரி, எல்லாத்தையும் தீர்த்து வைப்பாங்க. நம்பிக்கையுடன் நீங்கள் இந்த வழிபாடு செய்து பாருங்கள். சனிக்கிழமை இரவு 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே செய்வது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். முடியவில்லை என்றால் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்வதும் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இந்த பதிவு பார்த்தீங்க அப்படின்னா மிக எளிமையான வழிபாடு தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். செய்து பாருங்கள், நல்ல மாற்றங்கள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.